செங்கல்பட்டு மாவட்டத்தின் மிக பிரம்மாண்டமான திருவிழா திருக்கழுக்குன்றம் 5 தேரோட்டம் இந்த வீடியோவில் பாருங்க. செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான திருவிழான்னு பார்த்தீங்கன்னா 12 நாள் உற்சவமான திருக்கழுக்குன்றம் சித்திரை திருவிழா, அப்படி இல்லைன்னா பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லலாங்க. பங்குனி 31ஆம் தேதியில் ஆரம்பித்து சித்திரை 11ஆம் தேதி வரைக்கும் 12 நாட்கள் பிரம்மாண்டமாக காலை, மாலை, இரவு வான வேடிக்கை அப்படின்னு ஒரு கலக்கலான திருவிழா தாங்க நம்ம சித்திரை திருவிழா. அதாவது பங்குனி 31ஆம் தேதி விக்னேஸ்வரர் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு சித்திரை 1ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி கொடியேற்றம் முடிஞ்ச அன்னைக்கே பார்த்தீங்கன்னா பஞ்சமூர்த்திகள் உற்சவம். ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா காலையில் பவழக்கால் சப்பரம், இரவு பூத வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா. மூன்றாம் நாள் இதுக்கான வீடியோ தெளிவாக தனியாக போட்டிருக்கேன். வெள்ளி அதிகார நந்தியில் 63 நாயன்மார்களோட சிவபெருமான் வேதகிரீஸ்வரர் மலையை சுற்றி வருவார், கிரி பிரதர்ஷனம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ரொம்ப அருமையாக இருந்தது. தனியாக ஒரு வீடியோ இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். மூணாம் நாள் இரவே பார்த்தீங்கன்னா சந்திரபிரபை உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாம் நாள் புருஷா மிருகம் காலையிலையும் ஈவினிங் நாக வாகனத்துலேயும் வலம் வருவாருங்க. ஐந்தாம் நாள் கதலி விருட்சம், இரவு வெள்ளி ரிஷப வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு உற்சவம். ஆறாம் நாள் பார்த்தீங்கன்னா விமானம் யானை வாகனம். இது ஆறாம் நாள் உற்சவம்ங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவில் இருக்கிறது பேண்டு வாத்தியம், ட்ரெடிஷ்னல் மிருதங்கம் இதெல்லாம் கடந்து இதோ வேதகிரீஸ்வரர் வெளியே வராரு. இங்கே உட்பிரகாரத்தை சுற்றி வந்ததுக்கப்புறம் வெளியே 16 கால் மண்டபத்தில் அலங்காரம் செஞ்சதுக்கப்புறம் வீதி உலா வருவாங்க. இது வந்து சித்திரை 6 ஆறாம் நாள் திருவிழா 19/4/2024ங்க. காலையில் நடக்கிற உற்சவம். இன்றைக்கி இரவே பார்த்தீங்கன்னா யானை வாகனம் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை 7ஆம் தேதி 7ஆம் நாள் காலையில் பஞ்சரத உற்சவம், அதாவது 5 தேர்கள் வருங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது 7ஆம் நாள் திருவிழா. இதோ 6ஆம் நாள் திருவிழாவை பாருங்கள், எவ்வளோ உற்சாகமாக அம்மனும் சிவனும் உட்பிரகாரத்தை வலம் வந்ததுக்கப்புறம் விமானத்தில் ஏறி வலம் வருவாங்க. மாட வீதிகளை வலம் வருவாங்க. இது 6ஆம் நாள் திருவிழா. எவ்வளவு சூப்பரான மலர் அலங்காரம், மிக அழகான அலங்காரம், பிரம்மாண்டமான குடை, இவைகளோட சிவபெருமான் ரெடி ஆயிட்டாரு. அம்மனுக்கும் அலங்காரம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மாட்டு வண்டியில் அம்மனையும் சிவபெருமானையும் ஏற்றிட்டு மாடுகளை பூட்டிட்டு வடக்கு கோபுரம் வழியாக வலம் வருவாங்க. ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம 63 நாயன்மார்களோட வெளியே வருவதை பார்த்துருக்கோம். ஸோ இந்த விமானமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் அலங்காரமும் ரொம்ப அருகிலிருந்து பார்ப்பதற்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு பாசிட்டிவ் வைப்பை காலையிலேயே ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் அதை பாருங்கள். அம்மனும் 16 கால் மண்டபத்திலிருந்து வண்டியை நோக்கி போகிறாங்க. தூக்கிட்டு வர அழகை பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலமர விழுதுகளால் உருவாக்கப்பட்டது. காஞ்சிபுரம், மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம் இந்த பகுதியில் இருக்க இந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆலமரத்தை சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப கனமாக இருக்கும். தூக்கிட்டு வர்றது ரொம்பவே சிரமம். எவ்வளோ அழகாக மாட்டு வண்டியில் ஏற்றிருக்காங்கன்னு பாருங்கள்.
வெளிப்பிரகாரத்தில் தனது பரிவாரங்களோட குதிரைகள், பேண்டு வாத்தியங்கள், ட்ரெடிஷ்னல் மியூசிக், நாதஸ்வரம், மிருதங்கம் எல்லாமே புடை சூழ உட்பிராகாரத்தை வலம் வராரு. உட்பிராகாரத்தில் வலம் வந்ததுக்கப்புறம் வடக்கு கோபுரம் வழியாக வெளியே வந்து மாட வீதிகளை வலம் வருவார். 6ஆம் நாள் திருவிழா. இதே வீடியோவில் 7ஆம் நாள் திருவிழாவான தேர் திருவிழாவும் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இதோ கோபுரம் வழியாக பேண்டு வாத்தியம் ஃபஸ்ட்டு வெளியே வருது. பின்னாடியே சிவபெருமானும் அம்மனும் வெளியே வராங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பிரம்மாண்டமான கோபுரம் வாசல்ல இருந்து அழகான அலங்காரத்தோட அம்மனும் சிவனும். 6ஆம் நாள் திருவிழா. நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த செங்கல்பட்டு மாவட்டத்தின் பிரம்மாண்டமான விழா. ஆமாங்க, 1 இல்லை 2 இல்லைங்க, 5 தேருங்க. திருக்கழுக்குன்றத்தில் 7ஆம் நாள் திருவிழாங்க. சூப்பரான 5 தேர். சித்திரை 7 20/4/2024ங்க. இன்றைக்கி தான் பஞ்சரத உற்சவம். காலையில் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளேயே தேர் புறப்படுறதா சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக அதுபடி நடக்கவும் செஞ்சதுங்க. அழகான பழங்கால முறையில் தேர் சக்கரங்களை புஷ் பண்ணுறதுக்கு அமைப்புகள், அந்த பிரம்மாண்டமான கோபுரமும் அதன் அருகிலே இந்த பிரம்மாண்டமான தேரும் பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. ரெடியாக இருக்காங்க. பச்சை கொடிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பக்தர்கள் எல்லாமே. பச்சை கொடி காமிச்சிட்டாங்க. பின்னாடியே வேதகிரீஸ்வரர் கோயில். தேரோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர் கோயில் தெரியுது. பச்சை கொடிக்காக இவ்வளோ நேரம் மக்கள் எல்லாம் ஆர்வமாக, அதோ கொடி அசைக்கப்பட்டது. பக்தர்கள் எல்லாம் ஆசையாக வடம் இழுக்க காத்துட்ருக்காங்க. மாட வீதி முழுக்க மக்கள் வெள்ளம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்க இந்த ஊர் திருக்கழுக்குன்றம். இந்த ஊருக்கு பச்சி தீர்த்தம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இத்தலமானது வேதத்தின் பொருள் கொண்டிருப்பதால் வேதகிரி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. வேதாசல், கதலிவனம், கழுக்குன்றம் எனும் சிறப்பு பெயரோடு விளங்குகிறது. அது மட்டும் இல்லைங்க, ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்ற 4 வேதங்களுக்கும் 4 மலைகளாக இந்த ஊரில் இருப்பது சிறப்புக்குரியதாகும். அது மட்டும் இல்லை, அதர்வன வேத மலையில் சிவபெருமானே வேதகிரீஸ்வரராக கருவறையில் அமர்ந்து காட்சியளிப்பதாக சொல்கிறாங்க. இந்த மலையின் உச்சிகளில் கழுகுகள் பூசித்து அருள் பெற்று வந்த காரணத்தால் இது திருக்கழுக்குன்றம் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. கழுகுகள் ராமேஸ்வரத்தில் ஸ்நானம் செய்து திருக்கழுக்குன்றத்தில் ஆகாரம் உண்டு காசியில் அடைக்கலம் ஆவதா ஐதீகம். மலை கோயிலுக்கு போகிறதுக்கு 565 படிக்கட்டு இருக்குங்க. மலையின் உச்சியில் சிவபெருமான் வேதகிரீஸ்வரராக இருக்கார். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் இந்த 4 பேராலும் வழிபட்டு வந்த ஒரு ஸ்தலமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மார்க்கண்டேய முனிவரும் இங்கே வணங்கி இருக்கிறதா புராணங்கள் சொல்லுது. வேதகிரீஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்மன், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் இவங்க இருக்க 5 தேரும் இன்னைக்கு பஞ்சரதமாக வலம் வருது. பிரம்மாண்டமான மக்கள் கூட்டம் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு சுற்றியுள்ள கிராமங்கள்ல இருந்தும் எவ்வளோ அழகான ஒரு பெரிய திருவிழா. இந்த மலை கோயிலிருந்து நம்ம கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில், அதுவும் மகேந்திரவர்மன் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில் இருக்குங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 1400 ஆண்டுகள் பழமையான ஒரு குடைவரை கோயில். மிக பழமையான இந்த கோயிலை பற்றி ஒரு புத்தகமே இருக்குங்க, திருக்கழுக்குன்ற புராணம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்திரன் முதற்கொண்டு நாரதர், விஷ்ணு எல்லாருமே, மார்க்கண்டேய முனிவர், நந்திதேவர், ருத்ரகோடீஸ்வரர்கள் எல்லாருமே வணங்கி முக்தி அடைந்த தலம். நாமளும் இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு இறைவனோட அருள் பெறலாம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம உற்றார் உறவினர்களோட இங்கே இருக்க கோயிலையும் பார்த்துட்டு இந்த திருவிழா சமயத்தில் தேவையான பொருட்களையும் வாங்குவது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயன்றதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். 80s kids, 90s கிட்ஸ்க்கெலாம் சொல்லவே தேவையில்ல. நிறைய மலரும் நினைவுகள். இந்த அழகான மலரும் நினைவுகளோட இந்த சித்திரை தேரோட்ட விழாவை முடிச்சிக்கலாங்க. Thank you.